தேவதை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்கலாம்னா, ulserativecolitis என்று சொல்லக்கூடிய பெருங்குடல் அலர்ஜி நோய். இந்த பெருங்குடல் அலர்ஜி நோய் வந்து இப்போது பரவலாக தற்சமயம் அதிகரித்து காணப்படுது. இந்த பெருங்குடல் அலர்ஜி நோய் வர்றதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோமா, நம்ம வாழ்க்கை நடைமுறைகள், லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது, துரித உணவுகளை நம்ம நம்ம செய்யக்கூடிய வேலையின் பளுவின் காரணமாக வேக வேகமாக நம்ம என்ன ஃபுட்டு எடுத்துக்கிறோமோ அதனால் வரக்கூடிய ஒரு பாதிப்பு. இந்த ulserativecolitis வந்து பெருங்குடலில் ஏற்படக்கூடிய ஒரு நுண்ணுயிர் தொற்று அப்படின்னு தான் சொல்லலாம். பாக்டீரியா இல்லைன்னா வைரஸ் இல்லைன்னா நுண்ணுயிருக்கான பூஞ்சை போன்ற தொற்றுகளினால் ஏற்படக்கூடியது. இந்த நுண்ணுயிர் தொற்று வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, பெருங்குடலில் இருக்கக்கூடிய சளிச்சவ்வு அப்படின்னு சொல்லக்கூடிய உட்சுவரில் இருக்கும். அந்த சளிச்சவ்வின் உட்சுவரில் வந்து ஒரு நாலு லேயர் இருக்கும். அந்த நாலு லேயரில் மேலே ஒரு புண்ணு மாதிரி ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் அதில் வந்து ரெட்னஸ், அதாவது அந்த பெருங்குடல் அலர்ஜி வந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி அரிப்பு ஏற்பட்டும். அரிப்பு ஏற்பட்டு அதுக்கப்புறம் அதில் சுற்றியுமே வீக்கம் ஏற்பட்டு அதுக்கப்புறம் அலர்ஜி, அதை சுற்றி வந்து தழும்புகளாக காணப்படும். இது வந்து அந்த நோய்க்கான ஒரு முன் அறிகுறிகளாக எடுத்துக்கலாம். இந்த நோய் மேலும் எப்படி அதிகரிக்குது அப்படின்னு பார்த்தோமா, அந்த பெருங்குடல் இருக்கக்கூடிய நான்கு ஜவ்வுகளும் இணைந்து காணப்படக்கூடிய இடங்களான பெருங்குடல், அதை சுற்றி கீழே போகக்கூடிய மலக்குடல், அந்த மலக்குடலில் போயிட்டு மலக்குடலையும் பெருங்குடலையும் ஒரு கனெக்ஷன் பண்ணக்கூடிய இடத்துல வந்து அந்த பெருங்குடல் அலர்ஜி நோய் வந்து அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய பெருங்குடல் அலர்ஜி நோய் வந்து ஏற்படுது. இந்த பெருங்குடல் அலர்ஜி நோய் ஏற்பட்டது அப்படின்னுச்சுன்னா அவங்க மோஷன் போகிறதுல வந்து சம்டைம்ஸ் ரத்தம் கலந்த மோஷன் போகிறது, ரொம்ப டயர்டாக இருப்பாங்க, உடல் சோர்வு, நாக்கு வறண்டு போயிடுறது, இல்லைன்னா உடல் எடை வந்து நாளுக்கு நாள் மெலிஞ்சிக்கிட்டே போகிறது, மோஷன் போகிறாங்க அப்படின்னா அடிக்கடி போயிட்டே இருக்கிறது, அந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் ஏற்படும். இந்த பெருங்குடல் அலர்ஜி நோயில் வந்து அதிகபட்சமாக ஒரு குறிப்பிட்ட வயசு, ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக பாதிப்புகள் ஏற்படும். ஏன் ஏற்படுது அப்படின்னு பார்த்தோமா, வயது முதிர்ந்தவர்களுக்கு ஐம்பது வயசுக்கு மேலே ஏற்படும் போது நோயின் எதிர்ப்பு தன்மை உடலில் கம்மியாகும் போது இதனுடைய வீரியத்தன்மை வந்து அதிகரிச்சிருது. எதனுடைய வீரியத்தன்மைனா அவங்களுக்கு இம்யூனிட்டி, அதாவது நோயை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை வந்து குறையும் போது இதனுடைய தன்மை அதிகரித்து உடலில் அந்த நுண் கிருமிகள் போயிட்டு பெருங்குடலில் தாக்கி அதுக்கப்புறம் பாதிப்பை ஏற்படுத்தும். இதை வந்து ஒரு நாலு வகையாக பிரிக்கலாம் நம்ம பெருங்குடல் அலர்ஜி நோயை. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோமா, பெருங்குடல் அலர்ஜி நோயில் அல்சரேட்டிவ் ப்ரொடக்டிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சிக்மைடு கோலான் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதுலேயுமே இன்ஃபெக்ஷன் ஃபார்ம் ஆகும். அது எங்கன்னா பெருங்குடல்லையும் சிக்மைடு கோலான்லேயும் ஏற் ஏற்படக்கூடியது. அதுக்கப்புறம் இடது பக்க பெருங்குடல் அலர்ஜி நோய் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுக்கப்புறம் பேன் இன் இன்டெஸ்டைனில் வரக்கூடியது இன்ஃபெக்ஷன்ஸ். இந்த மாதிரி பெருங்குடல் அலர்ஜி நோய், இது மாதிரி ஒரு நாலு வகையான டைப்பாக பிரிக்கலாம். இந்த அலர்ஜி நோயில் வந்து அல்சரேட்டிவ் ப்ரொடக்டிவிட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இன்ஃபெக்ஷனில் ஒரு சில அறிகுறிகள் காணப்படும். இந்த நாலு டைப்பில் வந்து பொதுவான அறிகுறிகள் என்ன இருக்குது அப்படின்னா, வயிறு வீக்கம் ஏற்படும், அதிகமான மோஷன் போகிறாங்க அப்படின்னா சளியுடன் கலந்த அல்லது ரத்தத்துடன் கலந்த மோஷன் போகிறதா இருக்கும். அதாவது பேதி போகிற மாதிரி போவாங்க. அப்போது அடி வயிற்றுல வலி, இல்லைன்னா வீக்கம், வயிறு உப்புசம் ஆகிறது, சரியான பசி இல்லாமல் இருக்கிறது, இதனுடைய காரணங்களாக ஏற்படும். இது நாளடைவில் கண்டுக்காம விட்டோம் அப்படின்னா இது வந்து வீரியத்தை இன்னும் அதிகப்படுத்தி உடலை வந்து பாதிப்பின் தன்மையை அதிகப்படுத்தும். இன்னொன்று வரக்கூடியது பார்த்திங்கன்னா இடது பக்கத்தில் ஏற்படக்கூடிய பெருங்குடல் அலர்ஜி நோய். அதாவது லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா மலக்குடலில் இருந்து மேல் நோக்கி பெருங்குடலை பாதித்து அதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு கேஸ்ட்ரைட்டிக் மாதிரி ஃபார்ம் பண்ணி அதில் வந்து வீக்கத்தை ஏற்படுத்தும். வீக்கத்தை ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது வந்து வயிறு எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்னஸ் இருக்கிற மாதிரியே இருக்கும். அந்த கிருமிகளில் பாதிப்பு ஏற்படும் பொழுது ஒரு சில வந்து டைமில் என்ன செய்யுது அப்படின்னா வாந்தி உண்டு பண்ணும். அப்படின்னா உடம்பு ஃபுல்லாக ரொம்ப ஜில்னஸாக இருக்கிறது, அலர்ஜி மாதிரி இருக்கிறது, இல்லைன்னா வெப்பம் அதிகரித்த நிலை, இதெல்லாம் காணப்படும். இந்த பெருங்குடல் அலர்ஜி நோயில் அவங்களுக்கு ஒரு சில நேரத்தில் என்ன ஏற்படும்னா உடம்பு வந்து சூடாக இருக்கிற மாதிரியே இருக்கும். இந்த அதிகமான வியர்வை, அதுக்கப்புறம் கை கால் நடுக்கம் ஏற்படுறது, மோஷன் போகணும் அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருக்கும் அவங்களுக்கு. இப்போ மோஷன் போகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து மோஷனே போகாமல் அதுக்கப்புறம் வலிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த மலம் போகிற இடத்துல சிக்மாய்டு கோலன்னு சொல்லக்கூடிய மலம் போகிற இடத்துக்கு பேர் சிக்மாய்டு கோலன், அது வந்து மலத்துவாரம் அப்படின்னு சொல்லுவோம். அதில் வந்து வலி இருந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கு எந்த வேலையிலும் எந்த ஒரு நிலையிலுமே வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. சம்டைம்ஸ் நம்ம எப்போனா ட்ராவல் பண்ணுறோம், இல்லைன்னா படிப்பில் கவனம் செலுத்துகிறோம், அப்படின்னா வேலைகளை கவனம் செலுத்துகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி எந்த விஷயத்திலுமே அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் வந்து சரியாக இருக்காது. ஏன்னா அது பெருங்குடலில் வந்து ஏற்படக்கூடிய தாக்கத்தினால அவங்களுக்கு மன உளைச்சல், உடல்நிலை பாதிப்பு ஏற்படும் பொழுது இந்த சூழ்நிலைகளை அவங்கள கவனம் செலுத்த வந்து ரொம்ப தவறுறாங்க. இதுலையுமே ரத்தம் கலந்த மலம் போகிற மாதிரி இருக்கும். ஒரு சில நேரத்தில் சளி திரவம் எப்படி போகுமோ அந்த மாதிரி மலம் வந்து கலந்து வெளியே போகும். இதனால் பசியின்மையும் இருக்காது. அதுக்கப்புறம் சொல்லக்கூடியது குடல் அலர்ஜி நோய் அப்படின்னு சொல்லக்கூடியது டைவர்டிகுலைட்டிஸ், சிக்மாய்டு கோலனில் வரக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ். இந்த சிக்மாய்டு கோலனில் வரக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் எதனால் இருக்குதுன்னா, மேலே கல்லீரல், அது பக்கத்தில் இருக்கக்கூடிய மண்ணீரல், மலக்குடல்லேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு பெருங்குடலில் வந்து அதுக்கப்புறம் மண்ணீரல் நோக்கி அதனுடைய வந்து வீக்கம், அந்த வீரியத்தின் தன்மை அதிகரித்து ஃபுல்லாக வீக்கம் ஏற்பட்டுரும். அந்த வீக்கம் ஏற்படுது அப்படின்னா அதுலேயுமே பார்த்தீங்கன்னா மோஷன் போகிற மாதிரியே இருக்கும். அதாவது டூ பாத்ரூம் போகிற மாதிரியே அவங்களுக்கு சென்சேஷன் இருக்கும், ஆனால் போகாது. இருந்தாலும் அந்த மலக்குடலை சுற்றி வலி இருக்கும், எரிச்சல் இருக்கும், அலர்ஜி இருக்கும். இந்த மாதிரி ஒரு சில சில அறிகுறிகளை வச்சு அவங்கள வந்து நமக்கு இந்த நோய்கள்லாம் இருக்குது, இதனால் இந்த பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு அவங்கள கண்டுபிடிக்கலாம். மேலும் இதனுடைய தீவிரமான அறிகுறிகள் என்ன என்ன இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சா, இப்போ வந்து அவங்க சரியான நேரத்தில் சாப்பாடு எடுக்க எடுக்க முடியாது. ஏன்னா பசி இருக்காது. நல்லா சாப்பிடுவாங்க, இருந்தாலும் அவங்களுக்கு வந்து உடல் வெயிட் வந்து போடுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து செரிமான சக்தி ரொம்ப குறைஞ்சி பேதியாயிட்டே இருக்கும், அல்லது மோஷன் போயிட்டே இருக்கும், சளியுடன் கலந்த மோஷன் போகிறது, இல்லைன்னா ரத்தத்துடன் கலந்த மோஷன் போகிறது இருந்துகிட்டே இருக்கும். அதிகமான வியர்வை ஏற்படும். உடம்புல இருக்கக்கூடிய திரவம், அதாவது எலக்ட்ரோலைட்னு சொல்லக்கூடியது சோடியம், பொட்டாசியம், குளோரைடு, இதனுடைய திரவ நிலை வந்து கம்மியாகிட்டே இருக்கும். அப்போ வந்து அவங்களுக்கு உடல் சோர்வு அதிகமாக இருக்கும், அதிகப்படியான வியர்வை ஏற்படுறதல் இதெல்லாம் இருக்கும். உடல் வந்து ரொம்ப சூடாக இருக்கும், இல்லைன்னா ரொம்ப குளிர்ந்த நிலையில் காணப்படும். அப்போது வந்து ஸ்வெட்டிங் அதிகமாகிறது, இல்லைன்னா மயக்கம் அதிகமாக இருக்கிறது. உடம்பு வந்து தன்னிலையில் வந்து இருக்கவே இருக்காது. ஏதாச்சும் ஒரு டயர்ட்னஸ், ஏதாச்சும் ஒரு உடல் பகுதியில் சோர்வு ஏற்படுறது, இல்லைன்னா அரிப்பு ஏற்படுறது, இல்லைன்னா அலர்ஜி ஏற்படுறது, வாந்தி, குமட்டல், இந்த மாதிரியான சமிஞ்சைகளெல்லாம் வந்து உடம்புக்கு வந்து இந்த தொந்தரவுகள் கொடுத்து கொண்டே இருக்கும். இதை மேலும் சரியான அறிகுறியோட ஆரம்பத்திலே எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நம்ம இதற்கான இருக்க படித்த மருத்துவர்களை அணுகி அவர்கள்கிட்ட வந்து ச தக்க ஆலோசனைகளை எடுத்துட்டு சின்ன சின்ன அறிகுறிகளை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். மேலும் இவங்களை வந்து இந்த பெரியவர்களுக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன அறிகுறிகளை வச்சு டாக்டர்களை அணுகி அவங்களுடைய ஆலோசனை பெற்று அதுக்கப்புறம் மருந்து எடுத்துக்கலாம். இதில் இந்த ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்கும் வந்து வேறுபட்டு காணப்படும். எப்படின்னா, இப்போ ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய டைவர்டிகுலைட்டிஸும் பெருங்குடல் அலர்ஜி நோய்க்கும் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பெருங்குடல் அலர்ஜி நோய்க்கும் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான அறிகுறிகள் ஏற்படும்னா, பெண்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஹார்மோன் சேஞ்சஸ் ஏற்படும். மாதவிடாய் காலத்தில் ஒரு சில நேரத்தில் ரத்தப்போக்கு அதிகமாக இருக்கலாம், இல்லைன்னா இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கலாம், அப்படின்னா உடல் எடை வந்து மெலிஞ்சிட்டே இருக்கிறது.
இந்த மாதிரி தொந்தரவுலாம் பெண்களுக்கு ஏற்படும். ஏன் அப்படின்னா அந்த உடலில் ஏற்படக்கூடிய வேதிப்பொருட்கள் மற்றும் ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்னால இந்த பெருங்குடல் அலர்ஜி நோய்ங்கிறது வந்து இரு ரெண்டு பேர் ரெண்டு பேருக்கும் மாறுபட்டு காணப்படும். இதை வந்து எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோமா, இதை வந்து நம்ம உடல் தேவையான பரிசோதனை செஞ்சு அதுக்கு தேவையான மருத்துவரை அணுகி மருத்துவம் பார்க்கும் பொழுது சரியான மருந்துகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது உடல் பாதிப்பிலிருந்து இதை விடுபடலாம். இதை வந்து நம்ம துரித உணவுகள்னு சொல்லக்கூடிய ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஃப்ரை ஃபுட்டு, அதுக்கப்புறம் இந்த வெரைட்டி ஆஃப் ஃபுட்ஸ், பேக்கடு ஃபுட்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதுலேருந்து நம்ம சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த உப்பு அதிகமாக இருக்கிறது, புளிப்பு அதிகமாக இருக்கிறது, காரம், ஸ்பைசி ஃபுட்டு, இந்த மாதிரி இருக்கிற உணவுப் பொருட்களை வந்து கொழுப்பு உணவுப் பொருட்களை தவிர்த்து நார்ச்சத்து உள்ள உணவுப் பொருட்களையும் நீர்ச்சத்து நிறைந்த தண்ணீர் போன்ற உணவுப் பொருட்களையும் நம்ம உடம்புல எடுத்துக்கும் பொழுது இந்த நோய்களிலிருந்து, குடல் அலர்ஜி நோயிலிருந்து ஈஸியாக விடுபடலாம். இதை வந்து நம்ம எளிய முறையில் எப்படி உணவு பழக்கத்திலிருந்து நம்மை கட்டுக்கோப்பாக வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோமா, ஈஸியாக உடம்புக்குள்ள வந்து குடலில் அலர்ஜி நோயை ஏற்படுத்தாதபடி செரிமானம் செய்யக்கூடிய உணவுப் பொருட்களை உட்கொள்வது மிக்க மிக்க நல்லது. மேலும் காய்கறி நிறைந்த உணவுப் பொருட்களை எடுத்துக்கலாம். இதனாலுமே அந்த குடல் அலர்ஜி நோயிலிருந்து ஈஸியாக விடுபடலாம். நம்ம மருத்துவத்தில் எந்த மாதிரியான மருந்துகள் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உணவுப் பொருட்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, காய்கறிகள் பல வகைகள் என்னென்ன சொல்லியிருக்காங்க. பப்பாளி பழம் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. வயிற்றுக்கான குடல் அலர்ஜி நோயை வந்து ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. வெள்ளரிக்காய் சாப்பிட்லாம், கோவைக்காய், கோவை பழம் இந்த மாதிரிலாம் எடுத்துக்கலாம். மாதுளம்பழம் எடுத்துக்கலாம். மாதுளம் காயை கூட சாப்பிட்லாம், மாதுளம் பிஞ்சியை கூட சாப்பிட்லாம். இது எல்லாமே வந்து துவர்ப்பு தன்மை உடையக்கூடியது மற்றும் உடலுக்கு வந்து ஈஸியாக செரிமான சக்தியையும் உள்ளே இருக்கிற நீர் சத்துக்களையும் உறிஞ்சி வைத்து குடலுக்கு வந்து நன்மை தரக்கூடிய ஒரு உணவுப் பொருளாக நமக்கு பாதுகாக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் நம்மளுடைய மருத்துவத்தில் என்ன மாதிரியான மருந்துகள்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னா, நமக்கு எல்லாருமே தெரியும், கோயிலில் சிவனுக்கு உகந்ததாக வைக்கக்கூடிய வில்வ மரம். இந்த வில்வ மருந்தை வந்து நம்ம அந்த வில்வங்காய், வில்வம் பழம் இதை வந்து உணவுப் பொருட்களில் நம்ம எடுத்துக்கொள்ளும்போது இந்த நோயிலிருந்து விடுபடலாம். இது கூட வேற என்ன சேர்த்துக்கலாம், ஜாதிக்காய், அதுக்கப்புறம் தயிர் சுண்டி சூரணம் போன்ற உணவுப் பொருட்களை எல்லாம் நம்ம மருந்துகளாகவும் மருத்துவ ஆலோசனைப்படியும் எடுத்துக்கொள்ளும்போது இந்த நோயிலிருந்து ஆரம்ப நோய்க்குரிய அறிகுறிகளிலிருந்து ஈஸியாக சுலபமாக விடுபடலாம். இந்த நோய் அதிகரித்து காணப்படாமல் இருக்கிறதுக்காக முன்கூட்டியே நமக்கு உடல் எடை குறையுதா, அல்லது சரியான பசியின்மை இல்லையா, அல்லது மலம் வந்து ரத்தத்தோடு போகுதா, இல்லை சளியோடு போகுதா, சரியான தூக்கம் இல்லையா, வியர்வை அதிகமாக இருக்குதா, உடம்பு ரொம்ப குளிர்ந்து இருக்குதா, இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன அறிகுறி இருக்கும்போதே மருத்துவர்களினுடைய ஆலோசனை வந்து கண்டிப்பாக அவசியம்.
அவங்களுடைய ஆலோசனை எடுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உணவுப் பொருட்களையும் எடுத்துக்கிட்டு மருந்துகளையும் உட்கொண்டு வந்தோமா இந்த நோயிலிருந்து சுலபமாக விடுபட்டு நம்மை நாமளையும் தற்காத்து கொள்ளலாம். மற்றவர்களுக்கும் எந்த விதமான கெடுதலும் தயக்கமும் இன்றி நம்ம நோய் நொடி இல்லாமல் வாழலாம். மேலும் இது போன்ற ஏதாவது ஒரு உங்களுக்கு தொந்தரவுகள், உங்களுக்கு ஏதேனும் மருத்துவ சந்தேகங்கள், மருத்துவ அறிவுரை, ஆலோசனை ஏதாவது தேவைப்பட்டதுன்னா எங்களை தொடர்பு கொள்ளலாம். தேவதை தொலைக்காட்சி நேயர்களுக்கு மிக்க நன்றி.